ஆமாம், மனுஷனுடைய கற்பனைகளை உபதேசங்களை போதித்து சில பேர் சில குரூப்ஸ் எல்லாம் நிறைய பாதிக்கப்பட்டிருப்போம் வாழ்க்கையில். ஆமாம், அவங்க வாழ்க்கை அது சமூகமும் சபையும் ஒன்றாயிடும். ஒரு காலகட்டத்தில் இப்படி இருக்கும். ரோமாபுரி அரசாங்கத்துக்கும் கிரேக்கருக்கும் ரோமர்களுக்கும் இருக்கிற பிரச்சனைகள் நிறைய உள்ள நீங்கள் கல்ச்சரல் டிஃப்ரென்ஸ் நிறைய இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு ஒரு தேசத்துக்கும் நிறைய கலாச்சார பண்பாடுகள் வித்தியாசமாக இருக்கும். அதில் ஒரு சில தேசங்களெல்லாம் வந்து அடி வாங்கிடும். ரொம்ப அடி வாங்கிடும்னாக்கா ரொம்ப சிறுமைப்படுத்தப்பட்டிருக்கிற சூழ்நிலை வரும். உங்களுக்கு தெரியும், நிறைய ஆப்பிரிக்கா தேசம்லாம் யாரும் அவ்வளோ விரும்ப மாட்டாங்க. அவங்க ரொம்ப கை ஃபாஸ்ட்டுன்னுவாங்க, ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. சில தேசங்களுக்குரிய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. தேசிய ரீதிய கலாச்சாரம் சொல்கிறேன், ஜாதி கலாச்சாரம் சொல்ல, தேச நேஷ்னல் லெவல் இன்டர்நேஷ்னலி ஒருத்தனுக்கு கருப்பாக இருந்தால் பிடிக்காது, ஒருத்தனுக்கு சிவப்பு, கருப்புக்கு சிவப்பு பிடிக்காது, சிவப்பு கருப்பு பிடிக்காது, ஒருத்தனுக்கு தொப்பை இருந்தால் பிடிக்காது. என்ன நீங்களாம் போதிக்கிறீங்க, வயிறு இவ்வளோ பெருசாக வச்சுருக்கீங்கன்னுவான். இது ஒரு நாட்டில் நடந்துச்சு. இது ஏன் இந்த மாதிரிலாம் பேச? ஒருத்தர் ஸ்பூனில் சாப்பிட்டா தான் பிடிக்கும், இன்னொருத்தர் கையில் சாப்பிட்டா தான் பிடிக்கும். கையில் சாப்பிட்ற பார்த்தா ஸ்பூனில் சாப்பிட்ற கோவம் வரும். இது மாதிரியெல்லாம் நிறைய வேறுபாடுகள்லாம் இருக்கும். அதனால் என்ன ஆகுனாக்கா சபையை அப்படி தான் எடுத்துன்னு வருவாங்க. சில பேருக்கு அடி வாங்கின தோத்தவனுக்கு நிறைய நாலேஜ் இருக்கும் இல்லையா, அது மாதிரி அடி வாங்கினவன் என்ன பண்ணுவான்னா நம்ம தனியாக குரூப் ஃபார்ம் பண்ணி அது கிட்டத்தட்ட வைல்டாகவே இருப்பாங்க எல்லாமே. ஒரு இனத்து மேலே கோவம் வரும், அவனை சேர்க்க மாட்டாங்க. ஆனாலும் அவன் பாதிக்கப்பட்டிருக்கான். இது உள்ளெல்லாம் அதெல்லாம் செய்யக்கூடாது. I hope the congregation follows me closely. இதை அப்படியே உபதேசமே மாற்றிடுவான். கருப்பு கருப்போட தான் இருக்கணும், வெள்ளை வெள்ளையோடு தான் இருக்கணுன்றத அவங்க அதான் வாங்கின அடி அந்த மாதிரி. அதனால அது ஒரு மாதிரி மூர்க்கத்தனமாக இருக்கும். தெரியாமல் அவனை புதுசாக என்ன மாதிரி ஒருத்தர் சபைக்கு போனோன்னா கூட அவனை ஒரு மாதிரி பார்ப்பான். இது எல்லாம் வந்து மனுஷனுடைய உபதேசங்கள். ஐயா, சில பேருக்கு வேஷ்டி நல்லா செட் ஆகிடும், சில பேருக்கு வேஷ்டி செட் ஆகாது. இது ஒரு காலம் இருந்துச்சு, பேண்ட்டு போட்டால் கத்திர விட்டு போயிட்டானோ, அப்புறம் கலர் சட்டை போட்டால் கத்திர விட்டு போயிட்டானோ, அப்புறம் நகை போட்டால் கத்திர விட்டு போயிட்டானோ. டிவி பேயாகவே இருந்துச்சு. இப்போ எங்கே பார்த்தாலும் டிவி தூங்குது. இப்போ நகை போடுறது ஃபேஷனே போயிடுச்சு. மனுஷ கற்பனைகளை உபதேசங்களை போதித்து நீங்கள் போதனை செய்கிற வெயினாக எனக்கு ஆராதனை செய்யணும், ஆராதனை டாக்கிங்கு மெசேஜ் கிசேஜ் எல்லாம் அப்படியே தான் இருக்கும். ஒரு தலை வந்து சொல்லிடுச்சுன்னா டிவி வந்து பேயினா வால் வரைக்கும் பிரான்ச் சர்ச் வரைக்கும் அது பேசுவாங்க. அதே மாதிரி இந்த நகை விஷயத்தையும் இதே தான் நடக்கும். இது எல்லாம் வந்து தவப்பங்கால் நடக்கும், புள்ள காலத்துல எல்லாம் உள்ளே வரும். அப்புறம் கலர் சட்டெல்லாம் கத்தரை விட்டு போய் பொல்லாத அயோக்கியர்களே பார்த்தாங்க. இப்போ எல்லாம் கோட் சூட் போட்டு சுற்றுதுங்க பசங்க.